அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. வாங்க இன்றைக்கான money saving tips என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன money saving tips பார்க்க போகிறோன்னா 90 டேஸ் சேவிங்ஸ் தான். நம்ம வந்து ஒரு 3 மாதத்தில் 2000 ரூபா எப்படி சேவ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 3 மாதத்தில் 2000 ரூபான்றது நிறைய பேருக்கு சின்ன அமௌண்ட்டாக தெரியலாம். பட் சேவிங்ஸே பண்ணலை, எங்களால் பண்ண முடியலைன்றவங்க கண்டிப்பாக இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பக்கம் டேஸ் எழுதியிருக்கேன், அமௌண்ட் எழுதியிருக்கேன். டேஸ் வந்து நம்ம 3 மாதமும் டெய்லியும் சேவ் பண்ண போகிறது கிடையாது. டே 1 சேவ் பண்ணுவோம், அதோட டே 5, அப்புறம் டே 10, 5 4 நாள் விட்டுட்டு அஞ்சாவது நாள் தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்து ஒரு நாள் 50 ரூபா எடுத்து வச்சிட்டோம்னா ரெண்டாவது 50 ரூபா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு 4 நாள் கேப் இருக்குது. அந்த கேப்பில் நம்ம செலவுகளை ஏதாவது கம்மி பண்ணி அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ வாங்க என்னென்ன அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 2 டேஸ் 50 ருபீஸ் 50 ருபீஸ், அப்புறம் 75 ரூபா 75 ரூபா, 50 ரூபா 2 நாள் சேவ் பண்ணுவோம், 75 ரூபா 2 நாள் சேவ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் 5 டேஸ் ஒன்ஸ் 5 டேஸ் ஒன்ஸ் ரெகுலராக 100 ரூபா சேவ் பண்ணுவோம். அதாவது 5 நாளைக்கு தொடர்ந்து வரும். அதுக்கப்புறம் 150 ரூபா 150 ரூபா 2 நாளைக்கு, 175 ரூபா 175 ரூபா 2 நாளைக்கு, மறுபடியும் லைனாக ஒரு 6 நாளைக்கு 100 ரூபா சேவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு 2 50, 2 75, அப்புறம் 500, அப்புறம் 2 150, 2 175, அப்புறம் 600. அதாவது 600னா 6 டைம்ஸ் 100 100 100 100. இந்த மாதிரி சேவ் பண்ணோன்னா 90th டேவோட நம்ம கையில் 2000 ரூபாய் இருக்கும். டோட்டலாக நம்ம எவ்வளோ நாள் சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 டேஸ். 3 மாதத்தில் 19 நாள் தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். அது அமௌண்ட் எவ்வளோன்றதையும் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 3 மாதத்துக்கு 2000 ரூபான்னா நம்ம ஒரு வருஷத்தில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணோன்னா 8000 ரூபா சேவ் பண்ண முடியும். சேவிங்ஸே பண்ணாதவங்க, சேவிங்ஸ் பண்ண முடியலன்றவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.